அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கூன் புட்டு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு கப்பில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து நெய்யில் வந்து லைட்டாக வதக்கிக்கிறலாம். அரை ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பாருங்கள், நெய்யிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு கப்பில் வந்து ரவை எடுத்துருக்கிறேன். அதையும் நெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கிறலாம். இந்த சைடு வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ரவை எடுத்தால் ஒரு கப்பில் தான் வெள்ளை எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவு. ரெண்டு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்டா நம்ம வந்து ஒரு கப்பில் வந்து ரவை எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு ரவைக்கு வந்து ரெண்டு கப்பில் வந்து தண்ணி வேணும். அதனால் ரெண்டு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரவைக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். சிம்மிலேயே வச்சு ரவையை வந்து நல்லா வறுத்துக்கிறணும், கருக விட்டுறக்கூடாது. ரவை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு நெய்யிலேயே. அது சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, கட்டிப்படாமல். ரவையெல்லாம் பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ நெய்யில் வறுத்த அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே கேசரி மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது வந்து லைட்டாக உதிரி உதிரியாக வந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. தண்ணி மட்டும் அளவாக ஊற்றிக்கிறணும். வெல்லம் சேர்த்துருக்க வாசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெல்லம் தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் வறுக்கும்போது அரை ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்தேன். ரவை வறுக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்தேன். ஒன்றரை ஸ்பூன் தான். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கன் புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.